வணக்கம் மக்களை, welcome to இசை Virumbi channel. இன்றைக்கி நம்ம ஒரு டெம்பிள் Vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலமில் இருக்கக்கூடிய காளஹஸ்தி காளத்திநாதர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிறதா இந்த காளஹஸ்தி கோவில். திருப்பதிக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற கோவில் அப்படின்னே சொல்லலாம். திருப்பதியிலிருந்து நிறைய பேருந்து வசதிகளும் இருக்குது, நம்ம அதையும் பயன்படுத்திக்கலாம். நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோவை நம்ம போன வருடம் வந்து நம்ம திருப்பதி விழாக்கில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா அப்போவும் நம்ம காளஹஸ்தி வந்திருப்போம். அந்த வீடியோவும் நான் வந்து இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை மேலே கார்டு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த கோவில் நிறைய பேர் வந்து திருப்பதி வந்தால் அந்த கோவில் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் நான் அப்படி கிடையாது. மோஸ்ட்லி நம்ம வந்தோம்னா ஒரு கோவில் பார்க்குறது, பக்கத்தில் இருக்கிற 2-3 கோவில் நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கிறவன். ஸோ அதனால் நான் இப்போது இந்த வருடமும் வந்து நான் காளஹஸ்தி வந்திருந்தேன். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்களில் காற்றுக்கான ஸ்தலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம், நாயன்மார்களில் முக்கியமாக இறைவன் வந்து அப்பா அப்படின்னு அழைக்கப்பட்ட கண்ணப்ப நாயனாருடைய அந்த திருவரலாறு நடந்த இடம்தான் வந்து காளஹஸ்தி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். காளஹஸ்தியில் வந்து ராகு கேது பரிகாரத்தலம் அப்படிங்கிறதும் பிரசித்தி பெற்ற ஒன்று. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு தோஷம் கேது தோஷம் இருக்கவங்களாம் வந்து காளஹஸ்தி வந்து பரிகார பூஜைகள்லாம் வந்து பண்ணிட்டு போவாங்க. இந்த கோவில் வந்து திறந்திருக்க நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5 மணியிலிருந்து பகல் 12 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாலை 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் கோயில் வந்து திறந்திருக்கும். கோயில் வந்து முகலியாறு பக்கத்துலேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுடைய வரலாறு எல்லாமே வந்து நான் பழைய வீடியோலேயே சொல்லியிருக்கேன், நீங்கள் அதையும் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் திருப்பி சொல்லலை, ஷார்ட்டாக மட்டும் நான் சொல்கிறேன். அந்த காலத்தில் வந்து வாயுதேவனுக்கும் ஆதிசேஷனுக்கும் வந்து ஒரு போட்டி வருது, நம்மள யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆதிசேஷன் வந்து கைலாய மலையை இறுக்கி சுற்றிக்கிட்டு இருக்காரு. வாயுதேவர் வந்து நம்மளுடைய பலத்த காத்தால் வந்து அதை பெயர்த்தெடுக்க முயற்சி பண்ணுறாரு. அதிலிருந்து சிதறி விழுந்த ஒரு துளி தான் வந்து தமிழகத்தில் பல மலைகளாக உருப்பெற்றிருக்கு. அதில் ஒன்று தான் காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய இந்த காளத்தியப்பர் மலை. இந்த மலையில தான் காளத்திநாதர் வந்து அருள் புரிகிறாரு சுயம்புலிங்கமாக. அந்த வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிலந்தையும் யானையும் நாகமும் வழிபட்ட ஒரு லிங்கம் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அதனால் லிங்க திருமேனி வந்து பார்த்திங்கன்னா அடிப்பக்கம் மாவுடையாருக்கு மேலே சிலந்தியோடைய அந்த பகுதியும், நடுவில் யானையுடைய தந்த பகுதியும், மேலே நாகம் வழிபட்டதற்கான அந்த 5 தலை பகுதியும் அமைஞ்சு ஒரே சுயம்புலிங்கமாக இருக்கிறது இந்த கோவிலுடைய ஒரு மிக சிறந்த ஒரு சிறப்பான விஷயமா சொல்லலாம்.
இன்னமுமே வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது. ஏன்னா கண்ணப்பர் வந்து முகலி நீர் கொண்டு அபிஷேகம் பண்ணதுனால சிவனுக்கு பண்ணுற அபிஷேகங்கள் வந்து பச்சை கற்பூரம் சாத்தி மட்டும்தான் பண்ணுறாங்க. கீழே இருக்க ஆவுடையாருக்கு தான் எல்லா அபிஷேகமும் நடைபெறுது. கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காளத்தியப்பர் மலைக்கு நம்ம ஏறி போகணும் அப்படின்னா நம்ம வழியில் வந்து நமக்கு வந்து மணிகர்ணேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு லிங்கத்தை நம்மளால் பார்க்க முடியும். மேலே வந்து பார்த்திங்கன்னா கண்ணப்பருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி சந்நிதியும் இருக்குது. உள்ள மூலஸ்தானம் பக்கத்துலேயும் கண்ணப்பருக்கு ஒரு சந்நிதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 52 சக்தி பீடங்களில் அம்மனுடைய ஞான சக்தி பீடமாக இந்த கோவில் வந்து அமையுது. அதனால் நல்லா கல்வி வரணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க தங்கள் குழந்தைகளுக்காகவும் சரி, இல்லை அந்த ஃபீல்டில் இருக்கவங்களும் சரி, கண்டிப்பாக வந்து நம்ம காளகஸ்தி வந்துட்டு போகலாம். ஒரு சிலர் அவங்க தோஷத்துக்காக வந்து காளகஸ்தி வரவங்க இருப்பாங்க. நம்ம ராகுகேது தோஷம் இருந்தால் மட்டும்தான் வரணும் அப்படின்னு கிடையாது. நார்மலாகவே வந்து நம்ம இந்த கோவிலுக்கும் வந்து பார்த்துட்டு வரலாம். இன்னும் சில பேர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருப்பதி போனோம்னா இங்கே போகக்கூடாது, இல்லை இங்கே போனோம்னா அங்கே போகக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணலாம். நார்மலாக கோவில் எந்த கோவிலுக்கும் வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு இன்னொரு கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. நம்ம வந்து எல்லா கோயிலுக்குமே வந்து போகலாம். இதுதான் அந்த முகலியாறு அப்படின்னு சொல்கிறது. அது பக்கத்துலேயே தான் வந்து நமக்கு கோவிலும் அமைஞ்சிருக்கு. இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே இருக்கக்கூடிய காளத்தியப்பருடைய சந்நிதி. ரொம்பவே புகழ்பெற்ற இந்த காளத்தியப்பர் கோவில் வந்து தேவார பாடல் பெற்ற கோவில் அப்படிங்கிறது ஒரு மிக சிறப்பான விஷயம். மூவருமே, அதாவது ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் மூவராலுமே தேவார பாடல் பெற்ற ஒரு அற்புதமான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இறைவனுடைய வந்து திருவிளையாடல் நடந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். கண்ணப்பருடைய வரலாறுல கண்ணப்பன் தன் மீது எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தன் கண்ணிலிருந்து ரத்தம் வழிய வைத்து அதை கண்ணப்பர் வந்து அவர் கண்ணை பேர்த்தெடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், இன்னொரு கண்ணையிலிருந்தும் ரத்தத்தை வர வச்சு கண்ணப்பர் கண்ணு ரெண்டுமே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இன்னொரு கண்ணை குத்தி எடுக்க போகிறப்போ வந்து அவர் ஆட்கொண்டதாக ஐதீகம் இருக்குது. ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இரண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காளகஸ்தி காளத்தியப்பர் கோவில். இது வந்து ஒரு வாயுஸ்தலமாகவும் இருக்குது பஞ்சபூத ஸ்தலங்களில். இன்னொன்று 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவில். இந்த இரண்டு கோவில்களும் பார்க்கறது ரொம்பவே ஒரு புண்ணியமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம காளகஸ்தி காளத்தியப்பர் கோவில் பார்த்துருக்கோம். நீங்கள் இந்த கோவிலுக்கு ஆல்ரெடி வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நாங்கள் கோவிலுக்கு போனப்போ நானும் என் ஃப்ரெண்டு எடுத்துக்கிட்ட ஒரு சில புகைப்படங்கள். Okay friends, thank you for வாட்சிங். Thank you.